வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் கேட்கப் போகும் கதை குபேரனும் கண்ணனும். ஒரு நாள் செல்வத்தின் தெய்வமான குபேரன் தனது செல்வத்தை மற்ற தெய்வங்களுக்கு காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அதற்காக அவர் பெரிய ஆலோசனை செய்தான். எல்லா உலகத்திற்கும் தெரியணும் என்கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்குன்னு. அதற்காக நான் ஒரு மாபெரும் விருந்தை நடத்தப் போறேன். அவர் உடனே கண்ணன் மற்றும் பாலராமரையும் அழைக்க தூதுவர்களை அனுப்பினான். குபேரன் மிகப்பெரிய அரண்மனை முழுவதும் பொன் தட்டுகள், வைரக் கிண்ணங்கள், அருமையான உணவுகள், நூற்றுக்கணக்கான சமையலர்கள் எல்லாமே செட்டாய் காத்திருந்தான். கண்ணன் வந்துட்டான் என்றால் நான் அவரை ஆச்சரியப்படுத்தப் போறேன் என்று மனசில் நினைத்தான். ஆனால் கண்ணன் அந்த அழைப்பை கேட்டதும் சிரித்தபடி சொல்கிறான்.
நான் செல்வத்திற்காக விருந்துக்கு போவேன். அன்பு இல்லாத விருந்துக்கு போவேனா? ஆணவம் கொண்ட உமது உணவு எமக்கு வேண்டாம்.